மக்களவைத் தேர்தலில் பிரதமர் மோடி நூறு முறைக்கு மேலாக இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு பிரச்சாரம் செய்திருப்பதாக மனித உரிமை கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. வெறுப்பு பேச்சை தூண்டிய பிரதமர் மோடியின் தேர்தல் பிரச்சாரம் என்ற தலைப்பில் தன்னார்வ தொண்டு நிறுவனமான மனித உரிமைகள் கண்காணிப்பகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் அண்மையில் நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி இஸ்லாமியர்கள் மற்றும் இதர சிறுபான்மையினர் மீது தொடர்ந்து வெறுப்பை பரப்பியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்த மார்ச் பதினாறாம் தேதிக்கு பின்னர் அவர் பேசிய நூற்று எழுபத்தி மூன்று பிரச்சார கூட்டங்களில் நூற்று பத்து முறைகளில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக கருத்து தெரிவித்ததாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அவர் தனது அரசியல் எதிரிகளை இஸ்லாமியர்களின் உரிமைகளுக்கு மட்டுமே ஆதரவாக இருப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார் என்றும், இதுபோன்ற தகவல்கள் மூலம் பெரும்பான்மை இந்து சமூகத்தினரிடையே அச்ச உணர்வை ஏற்படுத்துவதே பிரதமர் மோடியின் நோக்கம் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாஜக இதர தலைவர்கள் பலரும் இஸ்லாமியர் மற்றும் இதர சிறுபான்மையினருக்கு எதிரான பொய்யான தகவல்களை பரப்பியதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதேபோல் ஏப்ரல் முப்பது அன்று முஸ்லிம்கள் குறித்து பிரதமர் மோடியின் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை எதிரொலிக்கும் வீடியோவை பாஜக இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டது என்றும், வெறுக்கத்தக்க பேச்சுக்கு பல தரப்பினரும் கண்டனம் தெரிவித்த பிறகே அது அகற்றப்பட்டது என்றும் மனித உரிமை கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலில் பிரதமர் மோடி நூறு முறைக்கு மேலாக இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு பிரச்சாரம் செய்திருப்பதாக மனித உரிமை கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. வெறுப்பு பேச்சை தூண்டிய பிரதமர் மோடியின் தேர்தல் பிரச்சாரம் என்ற தலைப்பில் தன்னார்வ தொண்டு நிறுவனமான மனித உரிமைகள் கண்காணிப்பகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் அண்மையில் நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி இஸ்லாமியர்கள் மற்றும் இதர சிறுபான்மையினர் மீது தொடர்ந்து வெறுப்பை பரப்பியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்த மார்ச் பதினாறாம் தேதிக்கு பின்னர் அவர் பேசிய நூற்று எழுபத்தி மூன்று பிரச்சார கூட்டங்களில் நூற்று பத்து முறைகளில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக கருத்து தெரிவித்ததாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அவர் தனது அரசியல் எதிரிகளை இஸ்லாமியர்களின் உரிமைகளுக்கு மட்டுமே ஆதரவாக இருப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார் என்றும், இதுபோன்ற தகவல்கள் மூலம் பெரும்பான்மை இந்து சமூகத்தினரிடையே அச்ச உணர்வை ஏற்படுத்துவதே பிரதமர் மோடியின் நோக்கம் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாஜக இதர தலைவர்கள் பலரும் இஸ்லாமியர் மற்றும் இதர சிறுபான்மையினருக்கு எதிரான பொய்யான தகவல்களை பரப்பியதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதேபோல் ஏப்ரல் முப்பது அன்று முஸ்லிம்கள் குறித்து பிரதமர் மோடியின் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை எதிரொலிக்கும் வீடியோவை பாஜக இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டது என்றும், வெறுக்கத்தக்க பேச்சுக்கு பல தரப்பினரும் கண்டனம் தெரிவித்த பிறகே அது அகற்றப்பட்டது என்றும் மனித உரிமை கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது.